ஆதியாகமத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் ஸ்திரீயின் வித்தா இவ்வுலகத்தில் பிறந்தார். யாத்ராகம புஸ்தகத்தில் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அவர் வெளிப்பட்டார். லேவியர் ஆகமத்தில் அவர் மனிதனுக்கும் தேவனுக்கும் ஐக்கியத்தை உண்டாக்குகிற ஐந்து விதமான பலிகளை தேவன் ஏற்படுத்தினார். எண்ணாகமத்தில் அவர் வெண்கல சர்ப்பமாக, உபாகமத்தில் அவர் இயேசு கிறிஸ்துவானவர் அவர் ரட்சிக்கிற சேனாதிபதியாக வெளிப்பட்டார். யோசுவா அங்க போர்க்களத்தில் நிற்கும் போது ரட்சிக்கிற சேனாதிபதியாய் இயேசு கிறிஸ்து முன்னே சென்று யுத்தத்தில் வெற்றி பெற செய்தார். நியாயாதிபதி புஸ்தகத்தில் நியாயம் செய்கிறவராக, ஏற்ற காலத்தில் ஜனங்களுக்கு நியாயம் செய்கிற நியாயாதிபதியாக இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். ரூத் புஸ்தகத்தில் நம்மை மீட்டெடுக்கிற போவாஸ் என்னும் இயேசுவாக அவர் வெளிப்பட்டார். ஒன்னு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் அவர் தீர்க்கதரிசியாக தம்முடைய வார்த்தைகளை அனுப்பிய தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது. ராஜாக்கள் மற்றும் நாளாகம புஸ்தகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாவாக வெளிப்பட்டார். எஸ்ரா நெகேமியாவில் இடிந்து போனதை மறுபடியும் கட்டுகிறவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். எஸ்தர் புஸ்தகத்தில் அவர் அவர் பாதுகாவலர் மொர்தெகாவை போன்று பாதுகாவலராக வெளிப்பட்டார். யோபுவில் நம்மை என்றென்றும் மீட்டெடுக்கிறவராய் அவர் வெளிப்பட்டார். சங்கீத புஸ்தகத்தில் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பனாக வெளிப்பட்டார். நீதிமொழிகள் மற்றும் பிரசங்கி புஸ்தகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானமாக வெளிப்பட்டார். உன்னத பாட்டில் இயேசு கிறிஸ்துவானவர் நேசமணவாளனாக வெளிப்பட்டார். ஏசாயாவில் அவர் சமாதான காரணராக மட்டுமல்ல நீதியின் ராஜாவாக வெளிப்பட்டார். எரேமியாவில் நீதி உள்ள கிளையாக வெளிப்பட்டார். மெயின் புலம்பலில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து புலம்புகிற தீர்க்கதரிசியாக வெளிப்பட்டார். எசேக்கியேல் புஸ்தகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிசயமான நான்கு முகங்களை உடையவராய், நான்கு குணாதிசயங்களை உடையவராய் வெளிப்பட்டார். நீதியின் ராஜாவாக வெளிப்பட்டார். தானியேல் புஸ்தகத்தில் மூன்று வாலிபர்களை தீச்சுழலில் போடப்பட்ட போது அவர்கள் நடுவில் தேவ புத்திர சாயலுக்கு ஒருவராய் அங்கு வெளிப்பட்டார். ஓசியாவில் நம் நம்பிக்கைக்குரிய உறவாக, அன்பின் உறவாக இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். யோவேலில் பரிசுத்த ஆவியானவராக வெளிப்பட்டார். ஆமோஸில் நம்முடைய பாரங்களை சுமப்பவராக வெளிப்பட்டார். ஒபேதியாவில் நம்மை ரட்சிக்க வல்லமை உள்ள கிறிஸ்துவாக வெளிப்பட்டார். யோனாவில் அயல் நாட்டு மிஷனரியாக வெளிப்பட்டார். மீகாவில் அழகான பாதங்களை உடையவராய் வெளிப்பட்டார். நாகுமில் தேவனுடைய சுவிசேஷனாக வெளிப்பட்டார். ஓசியாவில் நம் நம்பிக்கைக்குரிய ஹபக்கூக்கில் தேவனுடைய சுவிசேஷனாக வெளிப்பட்டார். செப்பனியாவில் அவர் நம்மை ரட்சிக்கிறவராக வெளிப்பட்டார். ஆகாயில் இழந்து போன கூடாரத்தை மறுபடியும் கட்டுகிறவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். சகரியாவில் நம்முடைய பாவங்களை கழுவுகிறவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். மல்கியா புஸ்தகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீதியின் சூரியனாக அவர் வெளிப்பட்டார்.